வேற என்னப்பா வேணும்?
ஐயா முதுகு வலி அதிகமாக இருக்கு.
அதில் எந்த பாதிப்பும் இல்லை, அது ஒரு பிடிப்பு தான். ஆயுர்வேதிக் மருத்துவத்தில் சரியாயிருவ. போ.
ஐயா மறுமணம் ரெண்டாவது திருமணம்
யாருக்கு அடுத்து பேசுவோம் அதை பற்றி, இப்போதைக்கு உத்தரவு இல்லை.
எனக்கு.
கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாமா. எப்பா இதயம் சம்பந்தமாக யாருக்குப்பா சந்தேகம்? இதயம் இருக்கின்றதே தம்பி. இதயம் சம்பந்தமாக யாருக்கு சந்தேகம்? என்னம்மா வேணும்?
குழந்த எனக்கு மூணு குழந்தைங்க.
கால் வந்துட்டு வா. அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நான் தானே. ஐயா எங்கே இருக்காங்க வீட்டுக்காரர்?
வேலைக்கு இருக்காங்க.
சரி, உனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கக்கூடிய யோகம் தான் இருக்குது, பிரச்சனை இல்லையே. இந்தா திருவருள் செல்வின்னு பேர் வச்சுக்கோ, நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமாக இருப்பா. போ. கடன்கள் தீர வேண்டும் என்று கண்கலங்கி வந்த மகன் யாரப்பா? வாடா தம்பி வா, சோமா இருக்கியா? கால் வந்துட்டு வா. உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது யார்? ஏமா உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது யார்? உன் கூட யாருமா வந்தா துணைக்கு? வா முன்னால் வந்து நில்லு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி உன் எல்லையில் இருக்கேன். அதே மாதிரி மூணு வருஷ காலமாக பொல்லாத கடனும் உடல்நிலை பாதிப்பும் உறவுக்குள் பெரிய பிரச்சனையும் துன்பமும் வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்க. கால் வந்துட்டு வா.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, வரட்டும் அந்த அம்மா.
இந்த கடனை தீர்த்து வெற்றியாக வாழ வச்சா போதுங்களா? ஒரு கேள்வி கேட்டுக்கா.
சாமி என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும் சாமி.
உன் குடும்பம் நல்லா இருக்கும். ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு பொங்கல் வைக்கணும் இந்த வருஷம், வச்சிருவியா?
சந்தோஷம் சாமி.
வைடா ஆம்பளை காப்பாத்தாரம். அப்படி நல்லா இருக்கும். கால் ஒன்று வா செல்லக்குட்டி. தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க வைத்தான். சாமி என் வீட்டில் ஒரு குடிகாரன் இருக்கான், அவனை திருத்தணும்னு கேட்டது யாருப்பா? எந்த ஊரு? அது எங்கே இருக்குப்பா? ஆனைக்குளம். மதுரை பக்கம் தானே? ஆனைக்குளம். பா பா பா. இங்கேயும் ஒரு ஆனைக்குளம் இருக்குது, சுரண்டை பக்கத்தில். என்னப்பா வேணும் உங்களுக்கு? இங்கே தள்ளிடுமா, நீங்கள் தள்ளிவாம்மா.
கண்ணை முடிக்கா, மன அமைதியோடு உட்கார். மூணு வருஷத்தில் ஏகப்பட்ட உடல் பாதிப்பும் ஆக்சிடெண்ட்டுக்கு நிகரான குழப்பங்களும் மன வருத்தங்களும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு செய்வனை வினை கோளாறுகள் காரணமில்லை, கிரகங்கள் ஒரு காரணம். அதனால் இப்பொழுது முதுகெலும்பு சம்பந்தமான வலியும் ஒரு பக்கத்து புஜம் சவ்வுகள் சம்பந்தமான பிரச்சனையும் இருக்குது. இதிலிருந்து காப்பாற்றி அடுத்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றினா போதுமில்லா? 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 அடுத்த உத்தரவு, உன்னுடைய ஸ்கின் சம்மந்தமாக உனக்கு ஒரு சின்ன கவலை இருக்கா இல்லையா? அது உனக்கு பிரச்சனையாக வராது, வராமல் காப்பாற்றி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்?
டிவோர்ஸ் கேஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு. டிவோர்ஸ் கேஸ் ஒன்று.
அது நடந்தே ஆகும். புதிய வாழ்க்கை உனக்கு பெருகும். வா இந்தா மகளே, இருக்கு, மாற்றிடுவோம். மூணு முறை என்னை பாருங்கள், அடுத்து என்னை தனியாக வந்து சந்திங்க. போங்க. வாவா, நல்லா இருக்கு. உன் பையன் குடிப்பானே, காலில் வந்துட்டு வா. இப்படி வா, மெல்ல போ, மெல்ல பிள்ளைய கூட்டு போ. நல்ல பேரை கெடுக்க வேண்டும், சி நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நிறைவான ஒரு உத்தரவு உனக்கு. உன் மகனை திருத்தி வாழ வச்சு தரேன். போலீஸ் கேஸ் வரக்கூடிய நிலைமை அவனுக்கு இருக்குது, அதுலேருந்து காப்பாற்றி தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
ரெண்டு பிள்ளையும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாற்றுறேன். ஒற்றுமைக்கு பஞ்சமில்லாமல் ஆக்கி தரேன். நல்லா இரு மகளே. அப்பா மதுரை உத்தரவு இவ்வளவுதான். வேலூர்,
வேலூர் வேலூர்.
மதுரை கம்பிக்கு அந்த பக்கம், வேலூர் கம்பிக்கு அந்த பக்கம். ஹாய் வேலூரை தவிர வேற யாருங்க நிற்க கூடாது.
வேலூர் மட்டும் வேலூர் மட்டும்.
கணவன் மனைவி.